ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. சியான் விக்ரம் அவர்களுடைய பர்த்டே முன்னிட்டு அவருடைய அடுத்த படங்களுடைய அப்டேட்லாம் நிறைய வெளியே வந்திருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்.யு.அருண்குமார் அவங்களுடைய டைரக்ஷன்ல சியான் விக்ரமுடைய நடிப்பில் இப்போ உருவாகிறதுக்கான படத்தினுடைய பேர் வந்து டெம்பரவரியா சீயான் சிக்ஸ்டி டூன்னு வச்சிருந்தாங்க. இப்போ அந்த படத்தினுடைய டைட்டில் வந்து அவர் பர்த்டே அன்னைக்கு ரிவீல் பண்ணியிருந்தாங்க, வீர தீர சூரன். அண்ட் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்குன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் கொடுத்துருக்காங்க. ரியா சுமன் ரீசெண்டாக அவங்க வந்து பர்ஃபெக்டான ஒரு ஒயிட் ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சந்தானம் அவர்கள் நடித்து ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இங்க நான் தான் கிங். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து கோபுரம் பிலிம்ஸ் அவங்க வந்து தயாரிச்சிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வந்து நம்மளுடைய உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருந்தாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய சிங்கிள்ஸ் எல்லாம் கூட வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படம் வந்து இந்த ஏப்ரல் எண்டில் இல்லைன்னா மே ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து ரிலீஸ் ஆகும்னு படக்குழு சார்பாக சொல்லியிருக்கிறாங்க. மிருணாளினி ரவி அவங்களுடைய ரோமியோ படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த போட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த போட்டோஸை பார்க்கலாம். விவேக் கல்ராய் மற்றும் ஸ்ருதிஹாசன் அவங்களுடைய நடிப்புல இப்போ உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் சென்னை ஸ்டோரிஸ். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல ரிலீஸ் ஆன தி அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஆஃப் லவ் இந்த புத்தகத்தினுடைய தழுவலாக இந்த படத்தை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா சமந்தா அவர்கள் தான் கமிட் ஆகியிருந்தாங்க. அண்ட் அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூனால இப்போ வந்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் கமிட் ஆகி படத்தினுடைய ஷூட்டிங்கும் வந்து ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த படம் வந்து கூடிய சீக்கிரத்துல இதனுடைய ஃபர்தர் அப்டேட் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம்னு படக்குழுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாளவி மல்ஹோத்ரா அவர்களுடைய போட்டோ ஷூட் போட்டோஸ் இப்போ அவங்களே இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த போட்டோஸ் உங்களுக்காக.
மகிழ் திருமேனி அவங்களுடைய டைரக்ஷன்ல ஏ கே அஜித்குமார் அவங்களுடைய நடிப்புல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் விடாமுயற்சி. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய அப்டேட் ஏதாவது வராதான்னு சொல்லிட்டு அஜித்குமார் அவர்களுடைய ஃபேன்ஸ்லாம் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தில் அஜித்குமார் அவர்களோட சேர்ந்து பெரிய நட்சத்திர பட்டாலுமே வந்து நிறைய பேர் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் தான் நடந்துட்டு இருக்குது. அண்ட் ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்க மாட்டீங்களா கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு இப்போ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இது நாங்கள் அப்டேட் கொடுக்குற மாதிரியும் சொல்ல முடியாது, கொடுக்காத மாதிரியும் சொல்ல முடியாது. பட் ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று எதிர்பார்க்கலான்ற மாதிரியான விஷயம் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. சிருஷ்டி தாங்க இப்போ ரீசெண்டாக ரொம்ப கேஷுவலான ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸில் அவங்கள பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. அஜய் ஞானமுத்து அவங்களுடைய டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் Demonte Colony one. And இந்த திரைப்படத்தில் அருள்நிதி அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து திலக் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய Demonte Colony டூ வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அருள்நிதி அவர்களோட சேர்ந்து பிரியா பவானி சங்கர் அவங்களும் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் படத்தினுடைய first look post already release ஆயிருந்தது. அண்ட் படம் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு இப்போ படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் அறிவிப்போம்னு படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. கௌரி கிஷன் அவர்கள் இப்போ விஷு அன்னைக்கு ரொம்பவே பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ஐவரி பேட்டர்ன் சாரியில் அவங்க வேர் பண்ணி அந்த ஃபோட்டோஸ்க்கு ஏற்ற மாதிரியான விஷஸ் வந்து கன்வே பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை இப்போ வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் செம்மையாக வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். தனுஷ் அவங்களே வந்து டைரக்ட் பண்ணி தயாரிக்கக்கூடிய திரைப்படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். அண்ட் இந்த திரைப்படத்தை ஒண்டபா சார்பில் தயாரிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல தனுஷ் அவர்களோட சேர்ந்து அனிகா அவங்களாம் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜி வி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. படத்தினுடைய அப்டேட் கூடிய சீக்கிரத்துல நாங்க தருவோம்னு சொல்லியிருக்காங்க படக்குழுவினர். ரக்ஷன் ரீசெண்டாக அவருடைய பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு. அண்ட் அந்த போட்டோஸ் இப்போ அவருடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. இதோ அந்த போட்டோஸ் உங்களுக்காக.
தரமணி படத்து மூலியமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவங்க தான் வசந்த் ரவி அவர்கள். அண்ட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்புறம் ஹெல்த் கேர் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு தான் சினிமாவுக்குள்ளே என்ட்ரு ஆகியிருந்தாங்க. அண்ட் அவருடைய அடுத்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஜெயிலர் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு. அதுலேயும் வந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். அடுத்தடுத்து பல படங்களை இப்போ வந்து கமிட் ஆகி நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இவருக்கு இன்னைக்கு பர்த்டே. ஸோ நம்மளுடைய வானவில் டிவி மற்றும் vplay சார்பாக அவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இன்னும் தொடர்ந்து பல படங்கள் நடிக்கட்டும்ன்ற வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிடலாம். பாவனி ஸ்ரீ இப்போ அவங்க வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அதில் பிரிட்டி பியூட்டிஃபுல்லான கலர்ஃபுல்லான ஸ்கர்ட் அண்ட் க்ராப் டாப்போட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். தேஜா சஜ்ஜா அவங்களுடைய அடுத்த படத்தினுடைய டைட்டில் வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக ப்ரொடக்ஷன் கம்பெனி சார்பில் தேர்ட்டி சிக்ஸ்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்துட்டு மிராயின்ற டைட்டில் வந்து ரிவீல் பண்ணி அது வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்குது இந்த படம். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் நெக்ஸ்ட் இயர் எயிட்டீன்த் ஏப்ரல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். தமிழ், தெலுங்கு, கன்னட், மலையாளம், ஹிந்தியில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை படக்குழுன்னு சொல்லியிருக்கிறாங்க. திவி இப்போ ரீசன்ட் ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை வந்து செம ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க எப்பவுமே உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.